இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து பக்கத்து வீட்டுல வந்து அண்ணனும் இவங்க வந்து தம்பியும் அப்படின்ற மாதிரி சொல்ல.
இல்ல, நீ எங்க இருக்க? சேஃபா இருக்கியா?
நான் சேஃபா தான் இருக்கேன்.
இந்த மாதிரி இருக்கும் ஒரு பட்சத்துல இந்த லக்ஷ்மணன் என்றவர் அண்ணனுடைய மனைவிகள் ரெண்டு பேருக்கிட்டையுமே தகாத உறவை வச்சுட்டு இருந்தாரு.
சரி, நீ இப்போதைக்கு இங்க வராதடா, உன்னை வெட்டுன்னு தேடிட்டு இருக்கான். எங்க பார்த்தா ஆள் வச்சிருக்கான். என்ன
அந்த ரெண்டு மனைவிகளுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த லக்ஷ்மணன் அப்படின்றவர்கிட்ட பணம் அதை வந்து அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வந்து இவங்க மூலியமா வந்து செஞ்சுக்கிட்டாங்க.
மொதல் அவ பேசினதை அனுப்பி விடுறா, தயவு செய்து எனக்காக செய்யாத, சரியா?
என் கணவன் கிட்ட இருந்து எல்லா பணம் மற்ற தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து செஞ்சு வாங்கிக்கிட்டு என்னுடைய கணவனையே வந்து வெட்டி கொன்னுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
ஜிபே பண்ணு, எனக்கு சுத்தமா காசு இல்லை, 24,000 ஜிபே பண்றேன் அப்படின்னு சொல்றாரு.
அந்த அம்மா வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அம்மா தான் இன்னைக்கு வந்து உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்காங்க. எப்படி அப்படின்னா ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இனிமே எப்படி வந்து அந்த அம்மா வந்து வாழ்க்கையை வந்து முழுமையா வந்து
அப்படிங்க ஏர் கூலரு, பீரோ, அப்புறம் வந்து காசு எல்லாம் கேக்குறாங்க. அவர் வந்து அந்த கவர்ல கட்டுற சத்தம்லாம் கேக்குது.
இவங்கள வந்து அந்த இறந்து போனவனுடைய மனைவியை வந்து மிரட்டுனதாகவும், மிரட்டி வந்து நீங்க 10 லட்சம் ரூபாய் கொடுத்தா நான் வந்து விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒண்ணு.
இந்த மாதிரி என் பொண்டாட்டி வச்சிருக்கான், 10 லட்ச ரூபா பணம் கொடுத்தா விட்டுறான், இல்லைன்னா நான் வெட்டும்.
நான் வந்து வெட்டாம இருக்கணும் அப்படின்னா எனக்கு 10 லட்சம் ரூபாய் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கு போயிட்டு மிரட்டிருக்காங்க.
நான் எங்க போறது 10 லட்ச ரூபாய் என்ன நினைச்சுனே தெரியாம நான் எப்படி.
ஒருவேளை கொலை பண்ணது யாருன்னு விசாரணையில தெரிய வந்தது அப்படின்னு சொன்னா, இல்ல அந்த ராஜா தானா, ராஜாவுடைய
அப்பவும் இப்பவும் எப்பவும்
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நிகழ்வில் இணைந்திருப்பவர் மூத்த வழக்கறிஞர், அரசியல் விமர்சகர் திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம். சார் tamilnadu டில் பல குற்றச்சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருவதும் அது தொடர்பான செய்தியும் பரவலாக மக்களிடையே கொண்டு போய் சேர்ப்பதும், இதையெல்லாம் தாண்டி ஒவ்வொரு சம்பவமும் ஒவ்வொரு பின்புலத்துல பல காரணங்களை இயங்குது.
வணக்கம்.
அதில் குறிப்பாக அண்ணனுடைய மனைவியோடு தம்பி வைத்த தகாத உறவு கொலை வரைக்கும் போய் முடிஞ்சிருக்கு. முதற்கட்டமாக இந்த தவறுடைய பின்புலம் என்னவா இருந்திருக்கு, இது என்ன மாதிரியான விபரீதத்தை ஏற்படுத்தியிருக்கு?
இது வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயத்தினுடைய சீர்கேடு வந்து நிறைய வந்து ஏற்படுத்தி விட்டுரும்
காலங்காலமாக இல்லையா? இது
இல்லை, இந்த மாதிரி சில தப்புகள் வந்து நடக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சமுதாயத்துல வந்து சீர்கேடுகள் வந்து நிறைய வந்து நடந்துரும். இதெல்லாம் வந்து இல்லாம நல்ல சமுதாயமாக மாறணும் அப்படின்றது தான் நம்மளுடைய விருப்பமும் கூட.
சரி,
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து பக்கத்து வீட்டுல வந்து அண்ணனும் இவங்க வந்து தம்பியும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது.
ராஜா லட்சுமணன், லட்சுமணன்.
ராஜா லட்சுமணன் அப்படின்றவர். அந்த ராஜாவுக்கு வந்து 2 மனைவிகள் அப்படின்னு சொல்றாங்க.
சரி.
இந்த லக்ஷ்மணன் அப்படின்றவனுக்கு அவருக்கும் திருமணமாகி குழந்தை இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த மாதிரி இருக்கும் ஒரு பட்சத்துல இந்த லக்ஷ்மணன் என்றவர் அண்ணனுடைய மனைவிகள் 2 பேர்கிட்டையுமே தகாத உறவை வச்சுட்டு இருந்தாரு. ஸோ அப்படி வச்சுட்டு இருக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து அண்ணனுக்கு தெரிய வந்திருக்கு.
அது பல ஆண்டுகளாக தவறு நடந்திருக்கு, இப்ப தெரிய வந்திருக்கு அண்ணனுக்கு.
இப்போ வந்து அண்ணனுக்கு வந்து தெரிய வந்திருக்கு.
சரி.
அண்ணன் வந்து அதை வந்து தட்டி கேட்டிருக்கிறதாவும் வந்து சொல்லப்படுறாங்க. ரெண்டாவது அவங்க மனைவி இப்போ அது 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 விஷயமா அது அந்த ராஜாவுடைய ஒரு மனைவி கூட வந்து ஒரு சென்னையில் இருக்கிற ஆவடியில வந்து தங்கிட்டு இருக்கிற மாதிரியும் வந்து சொல்லப்படுது. அந்த 2 மனைவிகளுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த லக்ஷ்மணன் அப்படின்றவர்கிட்ட பணம் அதை வந்து அவங்களுக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் வந்து இவங்க மூலியமா வந்து செஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னும் வந்து சொல்லப்படுது.
அதாவது எல்லா வசதிகளையும்
அதனால லக்ஷ்மணன் மூலியமாக
லட்சுமணன் மூலமாக பெற்றுக் கொள்கிறார், தம்பி மூலியமாக.
தம்பி மூலியமாக வந்து பெற்றுக்கொள்கிறார்கள் அப்படின்றதும்.
லட்சுமணனுக்கு திருமணம் ஆகியிருக்குன்னு தெரிஞ்சோம் இதெல்லாமே இல்லையா?
ஆமா, லக்ஷ்மணனுக்கு திருமணமாகி ஒரு குழந்தை இருக்குது.
திருமணம் ஆகிறது,
இப்போ அந்த அம்மா வந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இப்போ அந்த யாரு இப்போ இறந்து போனவருடைய மனைவி வந்து இப்போ வந்து புகாரை வந்து கொடுத்துருக்காங்க.
மனைவி கொடுக்குறாங்க,
என்ன புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னா, என்னுடைய கணவனை வந்து நல்லா வந்து உபயோகப்படுத்திக்கிட்டு என் கணவன்கிட்ட இருந்து எல்லா பணம் மற்ற தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து செஞ்சு வாங்கிக்கிட்டு இவங்க வந்து தப்பா இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய கணவனையே வந்து வெட்டி கொன்னுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. யாரு? இறந்து போனவருடைய மனைவி வந்து இன்னைக்கு பாதிக்கப்பட்டவருடைய மனைவி இன்னைக்கு வந்து போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
பாதிக்கப்பட்டவருடைய மனைவி.
அந்த அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அம்மா தான் இன்னைக்கு வந்து உண்மையிலேயே பாதிக்கப்பட்டிருக்காங்க. எப்படி அப்படின்னா ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு இனிமே எப்படி வந்து அந்த அம்மா வந்து வாழ்க்கையை வந்து முழுமையா வந்து நடத்துறது?
அந்த போன் காலே நம்ம கேட்டிருப்போம், எவ்வளவு பதட்டமா இருந்தது அப்படின்னு.
அந்த பதட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப இதுவா இருக்கு. அதாவது அவங்க ஒரு ஒரு விஷயம் பேசுறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படியெல்லாம் வந்து பெண்கள் பாதிக்கப்படுறாங்க. அதாவது வந்து இறந்து போயிடுறவர் தான் வந்து தப்பு பண்ணியிருக்காரு, அவங்கள வந்து வெட்டி கொண்டவங்களும் இதுல வந்து தப்பு பண்ணியிருக்காங்க.
இங்கேயும் இழப்பு இருக்கு, அங்க அவர் சிறைக்கு போகணும் இல்லையா?
அதுக்கு வந்து சிறைக்க போறோம்னு ஒண்ணு.
ஆனா
இங்க வந்து என்னென்ன பிரச்சனை இப்போ வந்து பாருங்க, அவங்க வந்து இதுக்கு முன்னாடியே வந்து 2 பேரும் வந்து யாரு அந்த ராஜா அப்படின்றவர் வந்து இவங்கள வந்து அந்த இறந்து போனவருடைய மனைவியை வந்து மிரட்டினதாகவும், மிரட்டி வந்து நீங்க 10 லட்சம் ரூபாய் கொடுத்தா நான் வந்து விட்டுருவேன் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒன்று மிரட்டுறதா வந்து இந்த பொண்ணு வந்து போலீஸ்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிருக்கேன் இன்னைக்கு.
10 லட்சம் எதுக்காக கேட்டிருக்காரு?
அதாவது வந்து தப்பு பண்ணிட்டான், அவன் புருஷன் வந்து தப்பு பண்ணிட்டான், மனைவிகள் கிட்ட வந்து தப்பு பண்ணிட்டான்.
யார்கிட்ட? தன்னுடைய மனைவி கிட்ட. சரி
ஸோ அந்த தப்புக்கு வந்து நான் வெட்டாம விட மாட்டேன் அவனை, நான் வந்து வெட்டாம இருக்கணும் அப்படின்னா எனக்கு 10 லட்சம் ரூபாய் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பொண்ணுக்கு போயிட்டு மிரட்டிருக்காங்க.
சரி அப்படின்னு இவங்க சொல்றாங்க,
இறந்து போனவனுடைய மனைவி கிட்ட போய் மிரட்டினதா இந்த அம்மா வந்து சொல்றாங்க.
இவங்க சொல்றாங்க. ஆனா இதுவும் விசாரணைக்கு உட்படுத்தப்படும் இல்லையா?
எல்லாமே விசாரணைக்கு உட்பட்ட வேண்டிய ஒரு விஷயம்தான்.
உட்படுத்தப்படும். சரி. ம் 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 ம்
ஸோ இதெல்லாம் வந்து இந்த அம்மா போயிட்டு இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கம்ப்ளைண்ட் மேலே வந்து விசாரணை செய்வாங்க. விசாரணையின் அடிப்படையில் வந்து யார் கொலை செஞ்சுருக்காங்க அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து வெளியில் வரும்.
ம்
இது எல்லாமே வந்து விசாரணை. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வழக்குன்றது இந்த வழக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வழக்கு.
ம்
முதல் தப்பு வந்து எங்கே நடக்குது? அண்ணனுடைய மனைவிகள் கிட்ட தவறாக நடக்கிறது அப்படின்றது வந்து ஒரு முதல் தப்பு,
லட்சுமணன் செய்த பெரிய தவறு.
தவறு. ஏன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா பக்கத்து வீடாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, அவங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு இது இருக்குது. நீங்கள் வந்து அந்த குடும்பத்தை வந்து கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணிட்டு போயிட்டு இருந்திருக்கணும். அதை விட்டுட்டு தவறான ஒரு, அவருக்கு 2 ஒய்ஃப்கள் இருந்தாங்கன்னா
இல்ல அதுவே சரியா? ரெண்டு மனைவின்னு வராது இல்லையா?
இல்லை, அதாவது வந்து சரி தப்புன்றது வந்து அது அப்பாற்பட்ட விஷயம்.
அவருக்கு மனைவி
இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்குன்னு மனைவி இருக்கும்போது தவறான ஒரு பழக்கத்தில் வந்து போயிருக்க கூடாது. ஓகே. ரெண்டாவது, இப்போ சரி தவறாக போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து காவல் நிலையத்திலேயோ இல்லை வேற ஏதாவது வந்து புகார் கொடுத்து தக்க நடவடிக்கை வந்து எடுத்திருக்கணும் லக்ஷ்மணன் மேலே.
இல்ல சார், நான் இன்னொரு தரப்பு, நான் புரிதலுக்காக கேட்கிறேன்.
அப்படி சட்ட ரீதியான
இன்னொரு தரப்பு, லட்சுமணன் கொல்லப்பட்டு விட்டார். அவங்க மனைவி இப்ப சொல்றாங்க, என்னோட கணவர் வந்து தவறான வழிக்கு போனாரா அப்படின்ற கேள்வியோட அவங்க இன்னொன்னு சொல்றாங்க, ஏன் கணவரை அவங்க தான் பயன்படுத்திக்கிட்டாங்க, இவர் சரியா இருந்திருக்காரு, அவங்க தான் தவறான உறவு முறை கழிச்சு பயன்படுத்திருக்காங்க அப்படின்ற டோன் இல்லையா அதுல?
இல்லைம்மா, அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 விஷயங்கள் பயன்படுத்துகிறாங்க, இல்லை ஒரு தவறாக போயிருக்காரு அப்படின்றதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கையில் அடுத்த கட்ட விசாரணையெல்லாம் வந்து தெரிய வரும். ஒன்று. ரெண்டாவது, இப்போ அப்படியே அவர் வந்து இல்லை இறந்து போனவர் வந்து தவறு செஞ்சிருந்தா கூட வந்து என்ன பண்ணிருக்கணும், இவங்க வந்து காவல் நிலையத்திலேயோ இல்லை சட்ட ரீதியாவோ அவங்க அந்த அந்த லட்சுமணன் மேலே, ராஜா வந்து லக்ஷ்மணன் மேலே வந்து சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுத்திருந்தாங்கன்னா இப்போ பிரச்சனைகள் அந்த அளவுக்கு வந்து இல்லை.
ராஜாவை சொல்றீங்க நீங்க. ராஜா
ஆனால் இப்போ வந்து என்னன்னா, இப்போ இவங்களை வந்து யாருக்கு கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற விஷயம் வந்து இந்த அம்மா வந்து சொல்லுது இல்லை, யாரோ லக்ஷ்மணனுடைய மனைவி வந்து இவனாரு தான் வந்து தன்னுடைய கணவனை வந்து உபயோகப்படுத்திக்கிட்டாங்க, ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திட்டமிட்டு என்னுடைய கணவனை வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து இப்போ புகார் தெரிவிச்சிருக்காங்க.
மனைவி சொல்றாங்க, ஆமா இதுதான் காரணம்.
இப்போ ஒருவேளை கொலை பண்ணது யாருன்னு விசாரணையில தெரிய வந்தது அப்படின்னு சொன்னா, இல்லை அந்த ராஜா தானா, ராஜானுடைய கூட்டாளிகள் சேர்ந்து இது வந்து பண்ணியிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, இப்போ அதுக்குண்டான தண்டனையே அவங்களுக்கு வந்து நீதிமன்றத்தின் மூலியமா விசாரணையில வந்து தெரிய வரும். அதுக்குண்டான தண்டனையை அவங்களுக்கு வந்து அனுபவிப்பாங்க.
இல்ல இப்ப 10 லட்சம் கேட்டு மிரட்டினது என்ன ஆகும்?
இல்லை அது உண்மையான்றது வந்து police விசாரணை செஞ்சால் தானே தெரிய வரும். இப்போ 10 லட்சம் கேட்டு மிரட்டு இருக்காங்களா, இல்லை வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவங்க வந்து சும்மா ஏதாவது சொல்றாங்களா, இல்லை வந்து
இல்லை சார், ஒரு இழப்பு நடந்த பிறகு அதுக்கப்புறம் மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லையா? உயிரே போயிடுச்சு, தன்னுடைய கணவரை இழந்துட்டோம், வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு, சூனியமயம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் அவங்க பொய் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குமா சார்?
இல்லை இல்லை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே விசாரணைக்கு உட்பட்டு தான் வந்து வெளியில வரும். என்ன இவங்க என்ன தப்பு பண்ணியிருக்காங்க?
இல்ல, நீங்க பார்த்த கடந்த கால வழக்குகள் அடிப்படையில இழப்பு நேர்ந்த பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஆனா இப்படி ஒரு இந்த மாதிரி பொய் சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்கறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா
நீங்க பார்த்த அடிப்படையில சொல்ற வழக்கு அடிப்படையில.
இல்லைங்க. பட் எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாரணையின் மூலியமா தான் வந்து இது உண்மையா சொல்றாங்களா பொய் சொல்றாங்களான்றதெல்லாம் வந்து வெளியில வரும். இப்போ வந்து இவங்க வந்து உண்மை சொல்றாங்களா இல்லை உண்மையாவே வந்து அவங்க அந்த மாதிரி மிரட்டிருந்தாங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசாரணையின் அடிப்படையில தான் வந்து வெளியில வரும். விசாரணையே இன்னும் நடக்கல, ஒரு குற்றம் நடந்திருக்கு, உயிர் போயிருக்கு, குற்றம் நடந்திருக்கு.
உயிர் போயிருக்கு.
இது வந்து police இந்த அம்மா வந்து காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுத்துருக்காங்க. காவல் நிலையம் வந்து பார்த்து காவலர்கள் வந்து இது விசாரணை செஞ்ச பிறகுதான் இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து வெளியில வரும். அவர் வந்து ரெண்டு மனைவிகளோட ஒரு தவறா இருந்தாரா, இல்லை இவரு வந்து அந்த இவரை வந்து அவங்க வந்து உபயோகப்படுத்திக்கிட்டதா இந்த அம்மா சொல்றாங்க, இதெல்லாம் வந்து எப்ப வெளியில வரும்? விசாரணையினுடைய அடிப்படையில தான் வந்து வெளியில வரும். இப்போ எது ஒண்ணுமே வந்து இதுதான் நடந்திருக்கும், இதுதான் வந்து பண்ணியிருப்பாங்க, இப்போ எல்லா யார் சொல்றது உண்மைன்றதை வந்து இப்போ வந்து கண்டுபிடிக்க முடியாது. எல்லாம் விசாரணையின் அடிப்படையில தான் தெரிய வரும்
அதாவது இப்ப கொலை நடந்தது உண்மை, கொல்லப்பட்டவர் லட்சுமணன் கொல்லப்பட்டார்,
உண்மை. அந்த கொலை வந்து யாரு செஞ்சிருக்காங்க அப்படின்ற விசாரணை கூட விசாரணையில தான் வந்து தெரிய வரும்,
அதுவும் கண்டுபிடிக்கணும். முதல் இதுவும் கண்டுபிடிக்கணும். ரெண்டாவது இவர் மீது வைக்கப்பட்ட இந்த குற்றச்சாட்டு, இரண்டு மனைவியோட இருந்ததா சொல்லப்படுற குற்றச்சாட்டு கூட உண்மையான்றது விசாரணையில் தான் தெரியணும்.
நிரூபிக்கும். ஆமா,
இல்ல வேற ஏதாவது காரணத்திற்காக கொலை செய்யப்பட்டு திசை திருப்பப்பட்டிருக்கான்றதும் தெரிய வரும் இல்லையா?
தெரிய வரும். எல்லாமே விசாரணையின் அடிப்படையில தான் வந்து தெரிய வரும்.
தெரிய வரும்.
இது இந்த வழக்கு எப்படி போகுதுன்றதை வந்து பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
தொடர்ந்து தொடர்ந்து பயணிப்போம் சார். நன்றி சார்.
வணக்கம்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.